Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடைகளை நீங்கள் அனுப்பணும். அந்த விடைகளுக்கு நீங்கள் அனுப்புறதுக்கு இங்கே நம்ம வந்து குறிப்புகள் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை வச்சு நீங்கள் விடைகள் அனுப்பலாம். மொத்தம் இந்த புதிர்கட்டம் வந்து நான்கு கட்டங்களை கொண்டிருக்கு. முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து வந்து ச அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய மூன்று வெற்று கட்டங்களையும் நிரப்பி நீங்கள் விடையை அனுப்பலாம். இப்போ நாம புதிர்கட்டத்துக்கான குறிப்பு பார்க்க போகிறோம். அதாவது இந்த புதிர்கட்டத்திற்கான குறிப்பு ஒரே மாதிரியான. இப்போ இரண்டு, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இரண்டு பொருட்கள் இருந்துச்சுன்னா ரெண்டும் ஒரே அளவான, ஒரே எடையான, ஒரே எடையுள்ள, அதாவது ஒரே மாதிரியான அப்படிங்கிறது தான் இன்றைய புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். நான்கு எழுத்து வார்த்தை அது. கண்டுபிடிச்சு விடையை அனுப்புங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.